மக்களே, நானும் நிஷாவும் இன்னைக்கு வந்து ஷாப்பிங் போனோம் பார்த்துக்காங்க. ஷாப்பிங் போயிட்டு முடிக்கும்போது ரொம்ப லேட் ஆகிட்டா, பயங்கர பசி. இப்போ வந்து எங்கே போய் பிரியாணி சாப்பிட முடியும்? அதனால நமக்கு தான் இருக்கவே இருக்கு ஹாட் ஹாம் பர்கர். அங்கே பர்கர் சாப்பிடலான்னு வந்துட்டோம். லொக்கேஷன் பாருங்க, கரெக்டாக வந்து இந்த கட்டையமலை காவேரிபுரம் பாலத்துக்கு கீழே தான் இருக்கு கடை. பார்த்தீங்களா? அங்கே தான் நாங்கள் போக போகிறோம். இங்கே நீ உள்ளே போய் பர்கர், பீஸா என்ன வாங்குறோமோ போய் அங்கே நாங்கள் வந்து நிறைய ஃபன்னெல்லாம் பண்ண போகிறோம். அதெல்லாம் நீங்கள் பார்க்க போகிறீங்க. தொடர்ந்து எங்கள் கூட ஃபாலோ பண்ணுங்க. போ, ஃபாலோ மீ.
போங்க, எடுக்கேன்.
மக்களே, ஒரு வழியா இமயமலையில படி ஏறது மாதிரி ஏறி ஹாட் ஹாம் பர்கருக்குள்ள வந்துட்டோம் நம்ம. வந்த உடனே பாருங்க, வெளியே பயங்கர வெயில் மக்களே. இங்க வந்து அப்படியே குளு குளு குளுன்னு ஏசி எல்லாம் போட்டு பார்க்கறதுக்கே பயங்கரமா அந்த ஃபாரின் இதுல பண்ணி வச்சிருக்காங்க. அப்படிதான் நிஷா?
செம்மையா இருக்கு. பார்க்கறதுக்கே ரொம்ப நல்லா இருக்கு. நீட்டா இருக்கு.
நீட்டா இருக்கு. நல்லா ஃப்ரீயா இருக்கு. ஜாலியா சாப்பிடலாம் யாருனாலும். நிஷா, அது என்னது அங்கங்கேயா பால் குப்பியெல்லாம் வச்சிருக்காங்க?
பால் குப்பி இல்லை, இது சாஸ். நம்ம வந்து பர்கர்.
டொமேட்டோ சாஸோ?
ஆமா.
அன்னைக்கு ஒரு காமெடி பாருங்க மக்களே, இது டொமேட்டோ சாஸ்ன்னு தெரியாம கடைசி வரைக்கும் எடுக்கவே இல்லை. இன்னைக்கு வந்து ஒரு மாத்து மாத்திர வேண்டியதான். சரி, நம்ம இனிமே உட்காருவோம். எவ்வளோ நேரம் தான் நின்றுட்டே இருக்கிறது? வா, உட்கார் நிஷா.
சூப்பரான சேர் பாருங்க, பார்க்கறதுக்கு அழகா இருக்கு. ஆமா. இவ்வளோ வெரைட்டிஸ் வச்சிருக்காங்க பாரு.
என்னெல்லாம் வெரைட்டிஸ் இருக்குன்னு வாசி பார்ப்போம். ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ்லாம் ரொம்ப கம்மியான ரேட்டில் இருக்கு பார்த்தீங்களா?
Ice bubble tea.
இங்கே வந்து தாய் பபிள் டீ வந்தீங்கன்னா குடிச்சு பாருங்க, வேற லெவலில் இருந்துச்சு மக்களே. அப்படியே கொஞ்சம் இன்னும் பீஸாவும் வர மாட்டேங்குது, சாப்பிடுவோம். வயிறு வேற பசிக்கு பயங்கரமா.
ஷாப்பிங் முடிச்சுட்டு வந்து இப்போ கரெக்டாக டைம் வந்து 4 ஓ கிளாக் ஆயாச்சு. ஆனால் நாங்கள் என்ன சாப்பிடாதனால செம்ம பசியில் இருக்கோம்.
நம்ம இதை கொஞ்சம் குடி. ஐயோ ஐயோ. அப்புறமா நிறைய பேர் நிஷா வந்து யாரு உங்க பொண்ணா, அப்புறமா என்னது உங்க தங்கச்சியான்னு கேட்பீங்க. இல்லை, நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே கிளாஸ்ல படித்தோம். சரியா?
Best friends.
மக்களே, நாங்கள் வந்து ஆர்டர் பண்ணதெல்லாம் வந்தாச்சு. இங்க பாருங்க, சிக்கன் தந்தூரி பீஸா, அதுக்கப்புறமா சிக்கன் கொசிலா. சிக்கன் கொசிலா புது மாடலாக இருக்கு, சாப்பிட்டு பார்க்கலாம். அதுக்கப்புறமா பிரேக்ஃபாஸ்ட் பர்கர் வாங்கியிருக்கோம்.
பிரேக்ஃபாஸ்ட் பர்கர்.
அப்புறமா எனக்கு ஆல் டைம் ஃபேவரட் வந்து தாய் பபிள் டீ, அது ஒன்று வாங்கியிருக்கோம். இது சாக்லேட் தாய், தாய் வருமா பபிள் டீயா? பபிள் டீ இவ்வளோ வந்து நாங்கள் ஆர்டர் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறமா ஃபர்ஸ்ட் வந்து பீஸாக்கு மேலே நிறைய என்ன இது?
டொமேட்டோ.
டொமேட்டோ சாஸை ஊற்றிக்கலாம். ஏன்னா அன்னைக்கு மறந்துட்டோம்ல, அதனால நிறைய ஊற்றிருக்கோம். மக்களே, நம்ம சிக்கன் பீஸாவை டேஸ்ட் பண்ண போகிறோம். தந்தூரி பீஸா.
டேஸ்ட் எப்படி இருக்கு நிஷா? மக்களே, இங்கே வந்து இருந்து சாப்பிட்டு பார்த்தா தான் டேஸ்ட் அப்படி இருக்கு. வேற லெவல். முன்னாடிலாம் இந்த பீஸா பர்கர்லாம் கண்டா பிடிக்காது. உண்மையிலேயே நல்லா இருந்துச்சு. சுட சுட ஃப்ரெஷ்ஷாக போட்டு தந்திருக்காங்க. அதான் எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்கு.
நிஷா உள்ள போகிற போக பார்த்தா எல்லாம் தின்னுட்டு தான் போவா போல இருக்கு.
ரொம்ப சூடாக நல்லா ஸ்பைசியாக இருக்கும். ரொம்ப நல்லா இருக்கு.
நெக்ஸ்ட் நம்ம சிக்கன் கொசிலா சாப்பிட போகிறோம். எப்படி இருக்கு? வேற லெவலில் இருக்கும் மக்களே. சூப்பராக இருக்கு. இந்த பட்டர் எல்லாமே நிறைய போட்டு டேஸ்டியாக, மயோனைஸ்லாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது.
மயோனஸ் நிறைய போட்டிருக்காங்க.
அந்த சிக்கன் கொசிலாலாம் உள்ளே வந்து குசு குசு, அதான் கொசிலான்னு பேர் வச்சிருக்காங்க போல.
ரொம்ப நல்லா இருக்கு. எனக்கு
ஆ, சூடு சுட சுட இருக்கு. பீஸாலாம் சாப்பிட்டு எரிக்குது பார்த்துக்கோங்க. அதனால வந்து பபிள் டீயே குடிக்க போகிறோம். வேற லெவலில் இருக்கு மக்களே டேஸ்ட்டு. ஒரு வாயில பீஸா, இன்னொரு வாயில பபிள் டீ. இந்த பபிள் டீ இருக்கு பார்த்தீங்களா, வாயில பட்டோன்னு அப்படி பபிள் போல பொட்டி தெறிக்குது. அப்படிதானே சார்? தெறிக்குதா உனக்கு? வேற லெவல் மக்களே. நெக்ஸ்ட் வந்து பர்கர் சாப்பிட போகிறோம். பர்கர் பார்த்தீங்களா எப்படி இருக்கு? நிஷா ஒரு கடி, நான் ஒரு கடி. கடி. நீ ஒரு பக்கம், நான் மறுபக்கம். இங்கே மட்டும்தான் பீஃப்ல பர்கர் கிடைக்கும் மக்களே. எக்கு நிஷா பார்க்க என்ன இவா குண்டமா இவளே தின்றுவாளோன்னு பார்க்கா. என்ன உங்களுக்கு வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஃபேமிலி கூட ஜாலியாக வந்து என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். நாங்களும் பபிள் டீயை குடிச்சு என்ஜாய் பண்ணிட்டு இருக்கோம். இன்னொரு விளாகில் பார்க்கலாம். பாய்.